Vaddukoddai துணைவி ஆலயத்தினை மீளுருவாக்கம் செய்யும் பணி ஆரம்பம். தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று பொலிகண்டியில் ஆரம்பம். ஜனாதிபதி தேர்தலில் சக தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவர், அமைச்சர் டக்ளஸ் நம்பிக்கை. வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்திற்கு புதிய நிர்வாக தெரிவு. இரண்டாயிரத்து ஐந்தில் எடுத்த தவறான முடிவை தமிழர்கள் இம்முறை சரி செய்வர், தலதா அத்துக்கோரள நம்பிக்கை. ஜனாதிபதி தேர்தலின் பின் உள்ளூராட்சி தேர்தல், நீதிமன்ற தீர்ப்பு மக்களுக்கு கிடைத்த வெற்றி, மஹிந்த தேசப்பிரிய. வேட்பாளர்களின் கொள்கைகள் குறித்து விவாதம் நடத்த தயார், நாமல் ராஜபக்ஷ. பிரித்தானியாவில் இருந்து வந்த முக்கிய ஆலோசனை, திடீரென தன் முடிவை மாற்றிய ரணில். திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் வீரமணி யாழ் வருகை. உள்ளூராட்சி தேர்தலில் இலத்திரனியல் வாக்குமுறை, ரணில் வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அழிவடைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்ட வட்டுக்கோட்டை துணைவி ஆலயத்தினை மீளுருவாக்கம் செய்யும் பணி யாழ்ப்பாணம் மரபுரிமை மையத்தின் தலைவர் வாழ்நாள் பேராசிரியர் புஷ்பரட்னம் தலைமையில் நேற்று சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
அழிவடைந்த இவ்வாலயத்தின் எஞ்சிய பாக்கங்களையும் அத்திவாரங்களையும் அழிபாடுகளையும் கொண்டு இவ்வாலயமானது கற்பகிரகம், அந்தராளம், முன்மண்டபம், துணை கோவில்கள், சுற்று மதில்கள், மடங்கள், கேணி என்பவற்றை கொண்டிருந்தது என்பதை உறுதிப்படுத்த முடிகின்றது. அத்துடன் இவ்வாலயத்தின் கற்பகிரகத்தின் பின்புறத்தில் பொறிக்கப்பட்ட கிரந்த எழுத்து சாசனத்தின் அடிப்படையாக கொண்டு இந்த ஆலயமானது நானூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஆலயம் என்பதுடன் இவ்வாலயத்தின் பெயர் பிரகேதீஸ்வரர் என்பதையும் இக்கல்வெட்டிலிருந்து உறுதிப்படுத்திக் கொள்ள முடிகின்றது. மிக தொன்மையான எமது முன்னோர்களின் வழிபாட்டு தலமான இந்த ஆலயம் பல ஆண்டு காலம் கவனிப்பாரின்றி காணப்பட்ட நிலையில் அதனை மீளுருவாக்கம் செய்வதற்கு நீண்ட காலம் முயற்சி எடுக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது அமெரிக்காவில் வசிக்கின்ற கைதடியை சேர்ந்த கலாநிதி சிவயோகநாதனின் மகள் பாலயோகஸ்தினி சிவயோகநாதன் இவ்வாலயத்தினை பழைய நிலைக்கு மீளுருவாக்கம் செய்வதற்குரிய நிதி உதவியினை வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் இவ்வாலயத்தினை பழைய நிலைக்கு மீளுருவாக்கம் செய்வதற்குரிய திட்ட முன்மொழிவுகள் தயாரிக்கப்பட்டு தொல்லியல் திணைக்களத்தின் அனுமதியுடன் யாழ்ப்பாணம் மரபுரிமை மையத்தினரால் இந்த ஆலயம் மீளுருவாக்கம் செய்யப்பட உள்ளது. மரபுரிமை மையத்தின் தலைவர் வாழ்நாள் பேராசிரியர் பரமு புஷ்பரட்னம் தலைமையில் நடைபெற்ற சம்பிரதாயபூர்வமாக ஆரம்ப நிகழ்வில் இவ்வாலயத்தினை மீளுருவாக்கம் செய்வதற்குரிய நிதி உதவியினை வழங்கிய பாலயோகஸ்தினி சிவயோகநாதன் அவர்களை தந்தை கலாநிதி சிவயோகநாதன், தொல்லியல் திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய பிரதிப்பணிப்பாளர் பந்துலு, இவ்வாலயத்தினை மீளுருவாக்கம் செய்யும் முக்கிய பணியில் இருக்கும் கபிலன் செல்வி துஷ்யந்தி, யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் உறுப்பினர் பார்த்தீபன் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ பீட முன்னாள் உத்தியோகத்தர் திரு நாகஜெயக்குமார் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தமிழ் பொது வேட்பாளரின் பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையான நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று காலை ஒன்பது மணியளவில் யாழ்ப்பாணம் சக்கோட்டை கொடிமுனையிலிருந்து ஆரம்பமானது.
தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் உள்ளிட்ட குழுவினர் பிரச்சார துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர். இந்த பயணம் தொடர்ந்து பொலிகண்டி கிழக்கு, பொலிகண்டி மேற்கு, வல்வெட்டித்துறை, ஆதிகோவிலடி, தொண்டமனாறு, வளவாய், பலாலி, தையிட்டி, காங்கேசன்துறை ஆகிய இடங்களினூடாக நாளை நகரும் என திட்டமிடப்பட்டிருக்கின்றது.
உண்மையிலும் அந்த எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேண்டுகோளுக்கிணங்க, அவர்களின் ஆதரவுக்கிணங்க நான் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். எமது அந்த பிரச்சார பணி என்பது முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டோம். அதன் தொடக்கத்தின் அடுத்த நிகழ்வாக இன்று தொடக்கம் பொலிகண்டியில் இருந்து பொத்துவில் வரையிலான ஒரு பிரச்சார பணியை நமக்காக நாம் என்கின்ற அந்த கரு கருப்பொருளை முன்வைத்து அந்த பிரச்சார பணி இன்று ஆரம்பிக்கப்படுகின்றது. உண்மையிலே இதிலே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் எனக்கான தேர்தல் பிரச்சாரம் அல்ல. ஏனைய பிரதான வேட்பாளர்கள் தங்களை முன்னிலைப்படுத்தி, தங்கள் பெயர்களை முன்னிலைப்படுத்தி, தான் ஆட்சிக்கு வந்தால், தான் ஜனாதிபதியாக வந்தால் அதனை செய்வோம், இதனை செய்வோம் என்ற விடயங்களை கூறுகின்றார்கள். நாங்கள் அவ்வாறு அல்ல. நாங்கள் கூறுகின்ற விடயம், இந்த நான் ஒரு அடையாளமாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். அந்த அடையாளம் என்பது தமிழ் தேசியத்தின் அடையாளமாகத்தான் இந்த தேர்தலிலே நாங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அந்த அடையாள சின்னமாக சங்கு சின்னம் அதிலே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் வாக்களிக்க வேண்டியது என்னவென்றால், நாங்கள் நாங்களாக இருக்கின்றோமா, அல்லது தமிழர்கள் தமிழர்களாக ஒன்றிணைகின்றோமா, அல்லது கடந்த காலத்தில் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்திற்கு பிற்பட்ட காலத்தில் இந்த பதினைந்து வருடங்களும் நாங்கள் எவ்வாறாக எங்களை சிதைத்திருக்கின்றார்கள். சிங்கள தே தேசியவாதம் தமிழ் தேசியவாதத்தை சிதைப்பதற்காக பல்வேறுபட்ட முனைப்புகளை காட்டியிருக்கின்றார்கள். இங்கு மக்கள் தமிழ் தேசியம் என்கின்ற அந்த விடயம் சிதறி கிடக்கின்றது. அதை நாங்கள் ஒன்றுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த இதை இந்த தேர்தலையும் நாங்கள் ஒரு விதமான ஜனநாயக ரீதியான ஒரு போராட்ட வடிவங்களில் ஒன்றாக பார்க்கின்றோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் பொத்திவிலிலே இருந்து இதே பொலிகண்டியில் தான் ஒரு பேரெழுச்சியை நாங்கள் நிறைவு செய்திருந்தோம். அதன் தொடக்கத்தில் மாக அல்லது அதன் அடுத்த கட்டமாக நாங்கள் அந்த எங்கு முடித்தோம், அந்த பொலிகண்டியில் அந்த போராட்டம் முடிந்தாலும் கூட இப்பொழுது பொலிகண்டியில் இருந்து பொத்திவிலை நோக்கி இந்த பொது வேட்பாளர் பிரச்சார பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட நீங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த மனப்பாங்கு இருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இதில் வாக்களிக்க வேண்டும், எல்லோரும் திரண்டு வாக்களிப்பதற்காக நீங்கள் இந்த பிரச்சார பணியை மேற்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நாங்கள் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்ற அந்த செய்தி என்பது வடகிழக்கு மக்கள் இன்னும் உறுதியாக இருக்கின்றார்கள், எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு தேவையாக இருக்கின்றது என்பதை ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற அந்த ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய பாரத தேசத்துக்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு செய்தியாக இது அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே எல்லோரும் இணைந்து இந்த வெற்றி பாதையை நாங்கள் முன்னெடுப்போம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எனது நண்பர்களான சகதமிழ் கட்சிகளின் தலைவர்கள் ஆதரவு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அபிவிருத்தி நிதி வாங்கிய தமிழ் கட்சிகள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவார்களா என கேட்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொருளாதார ரீதியில் சரிந்து கிடந்த நாட்டை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கின்றார். நாடு பொருளாதார ரீதியில் சரிந்து கிடந்த போது யாரும் நாட்டை பொறுப்பேற்க முன்வராத நிலையில் தனியொருவராக நாட்டை பொறுப்பேற்று ஏனைய கட்சிகளுடன் இணைந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்கின்றார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தேர்தல் அறிவிப்புகள் வெளியாகவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்குவோம் என கூறிவிட்டோம். தற்போது அநேகமான தமிழ், சிங்கள, முஸ்லிம் கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி வரும் நிலையில் எனது சக நண்பர்களான தமிழ் கட்சிகளும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் என நம்புகின்றேன். சகல தமிழ் கட்சிகள் மக்களுக்கான அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக பல கோடி ரூபாய்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கியமை அனைவருக்கும் தெரிந்த விடயம். எமது அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு காணும் சமதளத்தில் மக்களின் அபிவிருத்தியை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ் கட்சிகளின் நம்பிக்கையை நான் வரவேற்கின்றேன். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தமிழ் மக்களின் அரசியல் அபிவிருத்தி அன்றாட பிரச்சினை எமது குறிக்கோளாக அன்று தொடக்கம் இன்று வரை வலியுறுத்தி வருகின்ற ஒரே கட்சி. அது மட்டுமல்லாது தமிழ் மக்களின் அரசியல் தீர்வுக்கு பதிமூன்றாவது திருத்தம் ஆரம்ப புள்ளியாக அமைய வேண்டும் என வெளிப்படையாகவே கூறிய கட்சி எமது கட்சி. துரதிருஷ்டவசமாக சக தமிழ் கட்சிகள் தாயகம், தேசியம், ஒரு நாடு இரு தேசம் என்றெல்லாம் கூறி மக்களை பாரிய துன்பத்திற்குள்ளாக்கியது வரலாறு.
அந்த வரலாற்றை தற்போது கடந்து தமிழ் கட்சிகள் நாங்கள் ஏற்கனவே வலியுறுத்திய பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கின்றார்கள். அவர்களின் கோரிக்கை காலம் கடந்த ஞானமாக இருந்தாலும் தற்போதாவது சரியான ஒரு அரசியல் பாதைக்கு வருவதை விட்டு வரவேற்கின்றேன். அதேபோல் தமிழ் கட்சிகள் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழ் மக்களை வாக்களிக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். தமிழ் பொது வேட்பாளர் அரசியல்வாதிகளுக்கு நன்மை பயத்தாலும் தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்காது என்பது அதனை ஏற்படுத்தியவர்களுக்கு நன்கு தெரியும். தற்போதுள்ள சூழ்நிலையில் நாட்டை வழிநடத்தக்கூடிய ஆளுமை மிக்க தலைவராகவே ரணில் விக்ரமசிங்க இருக்கின்றார். ஆகவே அவரது செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு சக தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வழங்குவார்கள் என நம்புவதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் அதிக மாத வருமானம் பெறும் வேட்பாளராக திலித் ஜெயவீரவும் குறைந்த மாத வருமானம் கொண்ட வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
லஞ்சம், ஊழல் மற்றும் சொத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு வெளியிட்ட தகவலுக்கு அமைய மௌபிம ஜனதா கட்சியில் இருந்து இவருடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வர்த்தகர் திலித் ஜெயவீரவின் மாத வருமானம் ஒரு கோடியே அறுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அதிகூடிய மாதாந்த வருமானம் சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ எனவும் அவரது மாத வருமானம் பதிமூன்று லட்சத்து நாற்பத்து ஐயாயிரம் ரூபாய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது இடத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் மாதாந்த வருமானம் நான்கு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று எண்பத்து ஐந்து ரூபாய் என்றும், ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்து எண்பத்து ஐயாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒரு ரூபாய் மாதாந்த வருமானத்துடன் இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் காணப்படுகின்றார் என்றும் கூறப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மாதாந்த வருமானம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் படையின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் மாத வருமானம் இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று இரண்டு ரூபாய் என்றும், ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவின் மாத வருமானம் மூன்று லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூற்று எண்பத்து ஆறு ரூபாய் என்றும், மக்கள் போராட்ட கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவான் போபகேயின் மாத வருமானம் மூன்று லட்சம் ரூபாய் என்றும் கூறப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது தேர்தல் ஆணைக்குழுவிடம் தமது சொத்துக்கள் மற்றும் கடன்களை சமர்ப்பிக்க வேண்டிய முதல் சந்தர்ப்பம் இதுவாகும்.
மீனவர்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து மாபெரும் போராட்டம் ஒன்றினை எதிர்வரும் பத்தாம் தேதி முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையம் அறிவித்துள்ளது.
Mannar மாவட்டத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் பொதுக்கூட்டத்திலேயே இத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எல்லை தாண்டிய இந்திய மீனவர்கள் பிரச்சினை, உள்ளூர் இழுவைமடி பிரச்சினை, தடை செய்யப்பட்ட மீன்பிடி பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை கட்டுப்படுத்த கோரிய இப்போராட்டம் நடாத்தப்பட உள்ளது. இதேவேளை வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்திற்கு புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் தலைவராக கிளிநொச்சி மாவட்ட மீனவ பிரதிநிதி யோசப் பிரான்சிஸ், செயலாளராக மன்னார் மாவட்டத்திலிருந்து மீனவ பிரதிநிதி முகமது ஆலம், பொருளாளராக யாழ்ப்பாணத்திலிருந்து திருமதி பிரியா தெரிவு செய்யப்பட்டதுடன் உபத்தலைவராக முல்லைத்தீவு பிரதிநிதி தணிகாச்சலம், உப செயலாளர் மன்னார் மாவட்டத்திலிருந்து திருமதி ரீட்டா வசந்தி தெரிவு செய்யப்பட்டதுடன் மாவட்ட தலைவர்களாக யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து ஏ முரளிதரன், கிளிநொச்சியிலிருந்து அமலதாஸ், மன்னார் மாவட்டத்திலிருந்து அண்டனி சங்கர், முல்லைத்தீவில் நடனலிங்கம், ஊடக பேச்சாளராக அன்னலிங்கம் அனராசா உட்பட பதினாறு பேர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதில் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த ஐம்பத்து ஆறு பிரதிநிதிகள் கலந்து கொண்டதுடன் பிரதம அழைப்பாளராக கலாநிதி சூசைதாசன், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்க தேசிய அமைப்பாளர் கேமன் குமார் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர்.
இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இழைத்த தவறை வடக்கு கிழக்கு மக்கள் மீண்டும் இழைக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கூரல தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் பண்டாரநாயக்க ஐக்கிய தேசிய கட்சியை விட்டு வெளியேறினார். ஆனால் கட்சி பலவீனம் அடையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் லலித் மற்றும் காமினி திசநாயக்க ஆகியோர் ஐக்கிய தேசிய கட்சியை விட்டு வெளியேறி புதிய கட்சியை ஸ்தாபித்தனர். அப்போதும் ஐக்கிய தேசிய கட்சி பின்னடைவை சந்திக்கவில்லை. எனினும் சஜித் பிரேமதாச தலைமையில் நாம் வெளியேறிய பின்னரே கட்சி பிளவை சந்தித்தது. அவ்வாறானதொரு முடிவை எடுத்திருக்க கூடாது என்று தற்போது தோன்றுகின்றது. பிரதான கட்சியை உடைத்து விட்டோமே என்ற மனக்கவலை இன்னும் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு ஜனாதிபதி தேர்தலின் போது காமினி திசநாயக்க படுகொலை செய்யப்பட்டார். அதனால் கட்சி தோற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது ஜனாதிபதி தேர்தலில் கடைசி பிரச்சார கூட்டத்தின் போது சந்திரிகா குண்டு தாக்குதலுக்கு இலக்காகி கண்ணை இழந்தார். இறுதியில் அனுதாப வாக்குகளால் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து ஐந்தில் ராஜபக்ஷ குழுவின் சூழ்ச்சிக்குள் சிக்கி அப்பாவி வடக்கு கிழக்கு மக்களின் வாக்குகளை புறக்கணிக்க செய்தனர். இதனால் ரணில் தோற்றார். வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்திருந்தால் ரணில் அன்று நிச்சயம் ஜனாதிபதியாகி இருப்பார். எனவே ரணில் விக்ரமசிங்க போட்டியிட்ட இரு தடவைகளிலும் அவர் இயல்பாகவே தோல்வியை சந்திக்கவில்லை. அதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட்டன. எனினும் இரண்டாயிரத்து ஐந்துக்கு பின்னரான காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மக்கள் தமது வாக்குகளை எமது முகாமுக்கே வழங்கி வருகின்றனர். எனினும் தற்போது சஜித்தும் ரணிலும் பிரிந்து நிற்பதால் எவருக்கு வாக்களிப்பது என்ற பிரச்சினை உருவாக்கியுள்ளது. இதன் உண்மை தன்மை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியே தெரிய வரும் என்று தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலை மற்றும் மக்கள் வேறு இடங்களுக்கு சென்று வருகின்றமையினால் கடந்த காலங்களை விட இம்முறை மன்னார் மாவட்டத்தில் டெங்கு பரவல் அதிகரித்த நிலையில் காணப்படுவதாகவும் மாவட்டத்தில் டெங்கு நுளம்பின் தாக்கத்தை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மன்னார் மாவட்ட செயலாளர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருகின்ற நிலையில் அவற்றை கட்டுப்படுத்துவது தொடர்பான அவசர கலந்துரையாடல் இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் நகரம் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள சில கிராமங்களில் டெங்கு நோய் பரவல் அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் திணைக்கள தலைவர்களை ஒன்றிணைத்து மாவட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் டெங்கு நோயை கட்டுப்படுத்துவது தொடர்பாக சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. கலந்துரையாடலுக்கு அமைவாக மக்களினால் வீடுகளில் வளர்க்கப்படுகின்ற அலங்கார பூத்தாவரங்களில் நீர் காணப்படுவதனால் அவற்றில் அதிகளவில் டெங்கு குடம்பிகள் காணப்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கு அமைவாக நீர் நிற்கக்கூடிய அலங்கார பூ தாவரங்களை நீக்கி ஏனைய மாற்றீடான அலங்கார தாவரங்களை வளர்ப்பதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மன்னார் நகரம் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுகளில் டெங்கு நுளம்பின் பரவல் அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களில் வீடு வீடாக சென்று டெங்கு பரிசோதனைகளை முன்னெடுத்து துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாடசாலை விடுமுறை காலம் என்பதால் எதிர்வரும் வாரம் பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் அனைத்து பாடசாலைகளிலும் டெங்கு நுளம்பு சிரமதான பணிகளை முன்னெடுத்து நீர் தேங்கி நிற்கின்ற இடங்களை தவிர்த்து மாணவர்கள் எவ்வித அச்சமுமின்றி கல்வியை தொடர உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலய கல்வி பணிமனையூடாக உரிய அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கிராம மட்டத்தில் இருக்கும் சுகாதார மேம்பாட்டு குழு ஊடாக கிராமங்களில் டெங்கு நுளம்பின் பரவல் காணப்படும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டு அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி தேர்தல்கள் குறித்து உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பினை மக்களுக்கு கிடைத்த வெற்றி என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
தேர்தலை தாமதப்படுத்தியது தவறான நடவடிக்கை என தெரிவித்துள்ள அவர், நீதிமன்றம் இதனை உறுதி செய்துள்ளமை நீதியை நோக்கிய முக்கியமான நடவடிக்கை. நீதிமன்றத்தின் இந்த தீர்மானம் ஆச்சரியமளிக்கும் ஒன்றல்ல. தேர்தல்களை பிற்போடுவது, ஒத்திவைப்பது மக்களின் உரிமைகளை மீறும் செயல் என நீதிமன்றம் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தது. தாமதமானாலும் இறுதியாக நீதி நிலை நாட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததும் தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்தும் என நான் எதிர்பார்க்கின்றேன் என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களின் கொள்கைகள் குறித்து விவாதம் நடத்த தயார் என பொதுஜன பெரமுனவின் தொலைதூர ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச பெப்ரல் அமைப்பின் பணிப்பாளர் ரோகண கெட்டியாராச்சி எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரதான வேட்பாளர்களின் கொள்கைகள் குறித்து விவாதம் நடத்துவதற்கு அமைப்பின் பகிரங்க அழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனநாயக சமூகத்தில் இருக்க வேண்டிய இத்தகைய விவாதத்தை நடாத்துவதற்கான உங்கள் முற்போக்கான முயற்சிகளை நான் பாராட்டுகின்றேன். இது குடியரசின் மக்கள் வேட்பாளர்களையும் அவர்களின் கொள்கைகளையும் ஒப்பிட்டு பார்க்க உதவும் என நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு பிரித்தானிய நிபுணர் ஒருவருடன் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நிபுணர் ஆலோசனைக்கு அமைய ரணில் விக்ரமசிங்கவின் வாக்கு சின்னமாக எரிவாயு சிலிண்டர் தெரிவு செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. இதயம் சின்னத்தை கேட்ட ரணில் இறுதியில் சிலிண்டர் சின்னத்தை எவ்வாறு பெற்றார் என்பது தொடர்பில் பல தரப்பினராலும் பேசப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருந்தது. இந்நிலையில் எரிவாயு சிலிண்டரை பெறுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிரித்தானியாவிலிருந்தே ஆலோசனை கிடைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. பிரித்தானிய நிபுணர் டேவிட் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு நேரடியாக தொடர்பு பட்டுள்ளதாகவும் அவரே ஜனாதிபதிக்கு ஆலோசனைகளை வழங்கி வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையில் ஏற்பட்ட எரிவாயு வரிசை மற்றும் பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து மீண்டதை நினைவுபடுத்தும் வகையிலேயே இந்த ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் வாக்கெடுப்பு நிறைவடைந்து இருபத்தொரு நாட்களுக்குள் தேர்தல் பிரச்சார செலவினங்கள் தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் குடியுரிமை மூன்று ஆண்டுகளுக்கு ரத்து செய்யப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட முகமது இலியாஸ் மரணமடைந்தாலும் அவரின் பெயரை வாக்குச்சீட்டில் இருந்து நீக்க முடியாதென தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் பெயர்களும் வாக்குச்சீட்டில் அச்சிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட முகமது இலியாஸ் நேற்றைய தினம் திடீரென மாரடைப்பால் மரணமடைந்ததன் காரணமாக அவரின் பெயரை வாக்குச்சீட்டிலிருந்து நீக்க முடியாதென ஆணையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எனவே ஜனாதிபதி வேட்பாளர் முகமது இலியாசின் பெயர் வாக்குச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு பதிலாக மாற்று நபரை முன்வைக்க பிரதிநிதிகள் விண்ணப்பித்தால் அதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பெயர்களை நீக்கவோ அல்லது மாற்றவோ முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதை முன்னிட்டு வெளிநாடுகளால் பயண ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன.
தேர்தலுக்கு முன்னரும் தேர்தலின் போதும் அதன் பின்னரும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறலாம் என்பதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமது நாட்டவர்களுக்கு வெளிநாடுகள் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளன. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறும் என்றும் அதன்போது பொது ஆர்ப்பாட்டங்கள் நடக்கலாம் என்றும் அது வன்முறையாக மாறலாம் என்றும் ஆஸ்திரேலியா தமது நாட்டவர்களுக்கு அறிவித்துள்ளது. எனவே ஆர்ப்பாட்டங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தவிர்க்க வேண்டும் என்றும் ஆஸ்திரேலியா கூறியுள்ளது. இலங்கையில் தேர்தல் காலத்தில் அரசியல் பேரணிகள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படலாம் என்று அயர்லாந்து கூறுகின்றது. இதேவேளை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெற உள்ளதாகவும் தேர்தலுக்கு முன்னரும் தேர்தலின் போதும் பின்னரும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறலாம் என்றும் கனடா குறிப்பிட்டிருக்கின்றது.
இந்தியாவிலிருந்து திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் வீரமணி இன்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக அவர் இன்றைய தினம் நண்பகல் வந்தடைந்தார். யாழ்ப்பாணம் வந்தடைந்த வீரமணியை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா உள்ளிட்ட குழுவினர் வரவேற்றனர். ஆ அமிர்தலிங்கத்தின் தொன்னூற்றி ஏழாவது பிறந்த நாள் நினைவு பேருரை நிகழ்வில் பங்கேற்க வீரமணி இலங்கை வந்திருக்கின்றார்.
மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நேரடி விவாதத்துக்கு ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாசா, திலித் ஜெயவீர மற்றும் ப அரியநேத்திரன் ஆகியோர் இணக்கம் வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
முன்னதாக மார்ச் பனிரெண்டு இயக்கம் தேர்தலில் போட்டியிடவுள்ள முப்பத்தி ஒன்பது ஜனாதிபதி வேட்பாளர்களையும் விவாதத்துக்கு அழைத்திருந்தது. செப்டம்பர் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய திகதிகளில் மூன்று கட்டங்களாக இந்த விவாதம் நடத்தப்படும் என்றும் மார்ச் பனிரெண்டு இயக்கம் அறிவித்திருந்தது. ஆரம்பத்தில் ஆறு வேட்பாளர்கள் மட்டுமே விவாதத்திற்கு அழைக்கப்பட்டனர். இருப்பினும் மற்ற வேட்பாளர்கள் எழுப்பிய அதிருப்தியை தொடர்ந்தே மார்ச் பனிரெண்டு இயக்கம் அனைத்து முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களையும் விவாதத்துக்கு அழைத்திருக்கின்றது.
இலங்கையில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலத்திரனியல் வாக்கு முறைமையை பயன்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டின் எதிர்காலத்தை குறியீடாக்குதல் எனும் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கான சந்திப்பு நேற்று பத்தரமுல்லையில் இடம்பெற்றது. இதன்போது தேர்தலுக்காக அரசாங்கம் பாரியதொரு நிதியினை செலவு செய்கின்றது, உங்கள் தலைமையின் கீழ் இலத்திரனியல் வாக்குமுறையினை அறிமுகப்படுத்த முடியாதா என தொழில்நுட்ப வல்லுநர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். முன்னாள் நீதியரசர் ஜெப்பிரது தலைமையில் இதற்காக ஆணைக்குழு ஒன்று நிறுவினோம். முதலில் நாம் அதனை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பரிசீலனை செய்து பார்ப்போம். பின்னர் தேசிய தேர்தல்களில் அதனை நடைமுறைப்படுத்துவோம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.